ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர்ச்சி. வக்ர குரு பெயர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, வக்ரம் அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியனிலிருந்து குரு ஐந்து ராசிகள் தள்ளி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கர வக்கரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதில் என்ன அப்படின்னா, பொதுவாகவே எல்லா கிரகங்களும் வக்கரமாகும், ராகு, கேது, சூரியன், சந்திரனை தவிர. மிச்சம் இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது பார்த்தேனால் மிச்ச அஞ்சு கிரகங்கள் சூரியன், சனி, புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த அஞ்சு கிரகங்களும் வக்கரமடையும். ஆனால் புதனும் சுக்கிரனும் வக்கரமடையக்கூடிய காலகட்டம் பார்த்தலேயானால் ஒரு ரெண்டு ராசி தாண்டும் பொழுதே வந்து அதாவது புதன், சுக்கிரன் இதெல்லாம் வந்து ரெண்டு ராசி சூரியனை விட்டு தாண்டும் பொழுதே வக்கரகதி அடைஞ்சிரும். ஆனால் குரு, சனி இந்த ரெண்டு கிரகங்களும் ராஜ கிரகங்கள், மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. சூரியனை விட்டு ஐந்து அதாவது சூரியன் சூரியன் வந்து அஞ்சு ராசிகள் தாண்டி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து வக்கரகதி அடையும். அதற்கு பிறகு வந்து ஒன்பதாவது ராசியில் வக்கர நிவர்த்தி அடையும் பொதுவாகவே. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். சூரியனுடைய ஒளியை விட்டு ரொம்பவும் தீரம் தூரம் போகிற மாதிரி இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொதுவாகவே குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதை அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சரி, குரு பகவானை பொறுத்தவரையிலும் அப்படின்னு பார்த்தாலேயானால் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசி போகிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதிமூணு மாதம், கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நாட்கள் ஒரு நட்சத்திர பாதத்தை அவர் கடப்பார். ஒரு ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கணும்னா ஒம்ப ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் ஆகும். இவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது மினிமம் பன்னெண்டு மாதங்கள் இல்லைன்னா ஒரு வருஷத்துலேருந்து பதிமூணு மாதம் வரலும் ஆகும். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். வக்கரம் ஆறுது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பின்னோக்கி செல்லக்கூடியதாக தெரியுமே தவிர பின்னோக்கி எந்த கிரகமும் செல்லாது. ராகு கேதுவை தவிர எந்த கிரகங்களும் பின்னோக்கி செல்லாது. அதாவது சூரியனுக்கும் குருவுக்கும் உண்டான இடைவெளி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து பின்னோக்கி செல்வதைப் போல தெரியும். அதாவது ரெண்டு ட்ரெயின் பேரலாக போகும்போது ஒரு ட்ரெயினை விட நம்ம போயிட்டுருக்கிற ட்ரெயின் வந்து பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸில் ஈக்குவல் ஸ்பீடில் அதனுடைய ஆர்பிட்லேயே போயின்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு உண்டான அந்த ஒரு தீக்ஷிண்யம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிச்ச நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக நல்ல அதாவது சுப சுபகிரகமான குரு பகவான், அதாவது அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர், அதாவது கிரகங்களிலேயே முதல் சுபர்னு சொல்லக்கூடியவர் கிர குரு பகவான். எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் கெடுதலை செய்ய மாட்டார். அதனால் வந்து ஒன்று அவருடைய விஷயத்தை அவர் செய்ய வேண்டிய க இது செய்வாரே தவிர அவருக்கு எதிர்வினையாக செய்ய தெரியாது, செய்யவும் மாட்டார், தவறான விஷயங்கள் செய்ய மாட்டார். அதனால தான் அவர் குரு பகவான் பேர் வச்சு குரு அப்படின்னு சொன்னாலே அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். சரி, இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடம் அதிகமாக வலுப்பெறும். தனித்த குரு தனித்த அந்தணன் பாழ்னு சொல்லுவாங்க. தனித்த குரு இருந்ததுன்னா ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த இடத்தை கெடுத்துரும். அதனால் தனித்த குருவாக இருக்கிறதை விட அது பார்க்கக்கூடிய இடம், அதை தவிர அத்தோடு சேர்ந்த கிரகங்கள், அத்தோடு அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள் நல்லபடியாக இருந்ததுன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இப்போ வக்கர குருவாக இருக்கே, இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா வக்கர குருவாக இருக்கும்பொழுது என்னென்ன சுப பலன்கள் கொடுக்கணுமோ அந்த சுப பலன்களை கொடுக்காமல் நிறுத்துவார். இதன் மூலியமாக சுபங்கள் வரக்கூடியது அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு தடங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போ ஏற்கனவே சிறு தடங்களில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நேரமாக மாற்றமாக அமையும். அதாவது அப்படியே மாற்றி செய்யும். அதுதான் வந்து வக்கரகதியினுடைய ஒரு பெரிய நிமித்தமே. இப்போ வக்கரகதியில் இருக்கும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுடைய சம சப்தம பார்வையில் குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. இந்த சிவராஜ யோகம் அமையிறதுனால என்ன அப்படின்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எப்போ அமையும் அப்படின்னா சூரியன் விருச்சிகத்தில் வரும்போது இந்த வருஷம் வந்து குருவும் வந்து ரிஷபத்தில் இருக்கார். விருச்சிகம்னா கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் சூரியன் வரும்போது சிவராஜ யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாகவே இந்த மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் இது எல்லாமே ஒரே ராசியிலேயே இருக்குது. சரி, ஒரே ராசியிலேயே இருக்கிறதுனால வந்து இது ஒரு பெரிய மாற்றத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னா வக்கரகதியில் இருக்கும்பொழுது அதனுடைய பாதங்கள் மாறுறதுனால ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் வந்து நவ நவாம்சத்தில் அது பாதங்கள் மாறும். மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா கன்னியில் வரும், அதற்கு பிறகு ஒன்றாம் பாதம்னு சொல்லும்போது சிம்மத்தில் வரும். அதற்கு பிறகு ரோகிணி நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கடகத்துலேயும், மூணாம் பாதம்னு சொல்லக்கூடியது மிதுனத்துலேயும் வரும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நவாம்சத்தில் இருக்கக்கூடிய இடத்த வச்சு அதனுடைய பலன்களும் மாறும், பார்வைகளும் மாறும். இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கன்னியில் கன்னியிலிருந்து சூரிய பகவான் புரட்டாசி இருபத்தி ஒன்பதாம் தேதினா முப்பது முப்பதாம் தேதிக்கு மேலே அவர் வந்து துலாத்துக்கு போடுவார். துலாம், விருச்சிகம், தனுசு இதுக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. மார்கழி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து தை மாதம் இருபத்தி ஒம்பது தேதி அப்படின்னும் போது மகர ராசிக்கு போய் இருபத்தி ஒம்பது தேதிக்கு போகிறார். இந்த நாலு மாதம்னு சொல்லக்கூடியது நூற்றி இருபத்தி ஒம்பது நூற்றி இருபது நாளை தான் வந்து பொதுவாகவே இந்த வக்கரகதி அடையிறது. சரி, குரு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோமேயானால் குரு பகவானுக்கு உண்டான காரகத்துவம் புத்திர காரகன், அவர் வந்து தன காரகன், அதை தவிர வந்து தொழிலுக்கு முக்கியமானவர். லாபத்தை ஈட்டி கொடுக்கணும் அப்படின்னா குரு தான் மிக மிகவும் முக்கியமானவர். தொழிலில் மாற்றங்கள் வரணும் அப்படின்னா குரு மிகவும் முக்கியமானவர். அதனால் வந்து குரு வக்கரகதி அடையும் போது இந்த நாலு ஏரியாவும் பாதிக்கப்படும். அதாவது புத்திர காரகத்துவமும், திருமணத்திற்கு பாக்கியத்தையும், அதை தவிர தன காரகத்துவமும், அதை தவிர பார்த்தீங்களேயானால் அவருடைய தொழில் ஸ்தானத்தையும், அதை தவிர காரகம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானத்தையும் காரகத்தையும் சொல்கிறது. இந்த நாலு விஷயங்களும் பிரச்சனைகளுக்கு உண்டாகும். சரி, இப்படி பிரச்சனை வரும்போது என்ன பண்ணலாம், எளிய பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு உண்டான தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றது. சரி, அதற்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் அங்கே போய் கொடுத்துட்டு வர்றது. அதை தவிர வந்து படிக்கக்கூடிய சிறார்கள், சின்ன குழந்தைங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், அவர்களுக்கு எழுது பொருட்கள் இல்லைன்னா அவர்களுக்கு உண்டான படிப்பு பொருட்கள் வாங்கி பொருட்களாக வாங்கி கொடுக்கறது, பைசாவாக கொடுக்காம. அதை தவிர பார்த்தீங்கன்னா மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுக்கறது. குருவுக்கு உண்டானது இந்த அரச மரம்னு சொல்லுவோம். இந்த அரச மரம் அப்படின்னு சொல்லக்கூடியதும், முல்லை செடியில் கொடி அது சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையோ இல்லை வந்து முல்லை செடி கொடியெல்லாம் வந்து ஆற்றுலேயே வைக்கக்கூடியதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். குரு பகவானுக்கு உண்டானது மூக்கு கடலை, மூக்கு கடலை தானமாக கொடுக்கறது, இல்லை சுண்டல் வந்து பண்ணிவிட்டு அது வந்து கோவிலில் கொடுத்து அதன் மூலியமாக அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எளிய பரிகாரத்தின் மூலியமாக, அதாவது சுண்டல் பண்ணி தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணி கொடுக்கறதுனால நல்லது. இல்லையா வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை எழுந்து, அதாவது ஆறுலேருந்து எழுது, அதாவது ஆறு மணிக்கு சூரிய ஹோ சூரியனுடைய உதயம்னு சொன்னோமேயானால் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையாக இருக்கும் முதல் ஒரு மணி நேரம். அந்த ஹோரையில் நெய்யில் வந்து விளக்கு குரு பகவானுக்கு போடுறதன் மூலியமாக, தட்சிணாமூர்த்திக்கு போடுறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த விரு பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும்.
இல்லைன்னா படித்த நீங்கள் படித்த ஆசிரியரை போய் வணங்கிட்டு வர்றது, அருகில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் இவர்களை போய் வணங்கிட்டு வர்றது, இதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், அதாவது குரு வக்கரத்தின் மூலியமாக அது வக்கரம் பிரச்சனைகள் இல்லாமல் செல்லக்கூடும். அதுவும் பண்ண முடியல அப்படின்னா மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தேலையானால் காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை ஒரு ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது ஜபிக்கிறதன் மூலியமாக இந்த காயத்ரி மந்திரம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இந்த குரு காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை சொல்கிறதன் மூலியமாக பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அது இல்லையா இன்னொரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்றை வந்து டெய்லி ஜபிச்சின்னு வர்றதும் ரொம்பவும் விசேஷம். ஒரு நாளைக்கு மூணு தடவாக சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சென்றுவிடும். சரி, இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு வக்கர பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் கொடுத்து இல்லையானால் ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது இருந்ததே ஆனால் அதற்கு பிறகு அதில் அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதற்கு அப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கோச்சாரத்தின் வழியாக உங்களுக்கு என்ன பலன், எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியே குரு பகவான். குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்கரகதி பெற்றிருக்கார். இப்போ ஆறாம் இடத்தில் வக்கரகதி பெற்றிருக்கிறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், கடன்கள் எல்லாமே குறையும், நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா ருண சத்ரு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, அதாவது உடல் நலத்தை பார்க்கக்கூடிய இடம், அதை தவிர வந்து சத்ருக்கள் பார்க்கக்கூடிய இடம், கடன் வர்றதை பா பார்க்கக்கூடிய இடம். இந்த இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி குரு பகவானே வக்கரகதி அடைகிறதுனால புதிய கடன் எதுவும் இருக்காது, இருக்கக்கூடிய கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இவ்வளோ நாளாக குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையை சற்று பின்னடைவு இருந்து கொண்டு இருக்கும். ஏதாவது சற்று பின்னடைவு அப்படின்னா உடல் நலத்தில் ரொம்ப சோ இதுவாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சுகர் லோடு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் ரொம்பவும் பின்னடைவு இருக்கும். ஹாஸ்பிட்டலைசேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவானே ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. அது தவிர இப்போ வக்கரகதி அடைஞ்சதுனால அதிலெல்லாம் நிவர்த்திகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதின பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கார். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கார். கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். இந்த நூற்றி இருபது நாளில் பார்த்தாலேயானால் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. நவாம்சத்தில் குரு பகவான் கன்னியா ராசியில் இருக்கும் பொழுது, அதாவது ச அதாவது செவ்வாய் நட்சத்திரம், அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கும் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுனா இவ்வளோ நாளாக கடனுக்காக வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா கடன் நிறைய கொடுத்து வச்சுருப்பீங்க, மார்க்கெட்டில் கடன் அதிகமாக இருந்திருக்கும். அந்த கடன்லாம் வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட், புதுசாக வந்து ப காசு போட்டு ஃபர்தராக வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும். ஒரு மாதம் இருக்கும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சூரியனும் ரிச்சிகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் சிவராஜ யோகம் அமையிறது. சிவராஜ யோகம் வக்கரம் பெற்ற குருவை சூரியன் சமசப்தம பார்வையான நூற்றி எண்பது டிகிரியில் குருவும் பார்க்க சூரியனும் பார்க்க இருக்கக்கூடிய காலகட்டத்தை சிவராஜ யோகம்னு சொல்கிறோம். இந்த சிவராஜ யோகம் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் வக்கர குரு இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், புதிய அரசு அரசாங்க வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதில் கான்ட்ராக்டுகள் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர வந்து இந்த இது எஜுகேஷ்னல் சிஸ்டம்ஸில் இருக்கிறவா, அதாவது professors, tuition teachers, tuition apps வச்சு நடத்துகிறவா, டியூஷன் கிளாஸஸ் வச்சு நடத்துகிறவங்க, இப்போ குழந்தை மாணவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இவ்வளவு நாளாக வந்து உடல் நலத்தில் மிகுந்த பிரச்சனைகள் இருந்திருந்திருக்கும். உடல் நலத்தில் மிகுந்த பிரச்சனைகள் அப்படின்னா பிரச்சனைகள் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், குடல் சார்ந்த பிரச்சனைகள், அதை தவிர வந்து இப்போ அதாவது கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய கொழுப்பு சத்து சார்ந்த பிரச்சனைகள், சர்க்கரை சார்ந்த நோய்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் ஆப்ரேஷன், சர்ஜரி இந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இவ்வளோ நாள் இருந்திருக்கும். ஆனால் இப்போது வக்கரகதி அடையிறதுனால அது எல்லாம் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் வக்கரகதியில் கிட்டத்தட்ட பதினொன்றாம் மாதத்துலேருந்து ஒன்றாம் மாதம் வரலும் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம், அதுக்கப்புறம் ரோகிணி நாலாம் பாதத்தில் ரெண்டுத்துலேயும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கே பத்தாம் இடத்துல இருக்கிறதா எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நவாம்சத்தில் ஒன்பதாம் இதில் இருக்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர பிரகாரம் அவர் ஏறிய நட்சத்திரம் செவ்வாய் ஒன்றாம் பாதம்ன்றதுனால ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக என்ன அப்படின்னா தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிப்பு துறையில் இருக்கிறவங்க, அதாவது கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸ் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்கர பெயர்ச்சி நிச்சயமாக அமையிறது. இந்த குரு வக்கர பெயர்ச்சியில் பெரிதும் நல்ல ஒரு விஷயத்தை பெறக்கூடிய இந்த ராசி அப்படின்னு சொல்றதுன்னா தனுசு ராசிக்காரர்கள் நல்ல ஏற்றத்தை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல இவ்வளோ நாளாக மறைஞ்சிருந்த குரு பகவான் இப்போ வக்கரகதி அடையிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. பேச்சில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ நாளாக ஆகாத காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக ஆகும். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து எந்த இடத்துல நீங்கள் போகணும்னாலும் உங்களுக்கு உண்டான மரியாதை, சுயகௌரவம், கம்பீரம் இது எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிராளிகளை அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த பெயர்ச்சியில் பார்த்தோம்னா குரு வக்கர பெயர்ச்சியில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் போயிட்டு அங்கே வந்து ஆதிநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அங்கே ஒரு வஸ்திரம் மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதும் குரு பகவானுக்கு உண்டான வைணவத்தலம்னு சொல்லக்கூடியது. அதனால் அந்த இடத்துல போய் ப பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இருந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.